இன்று உன் அப்பன் உன்னுடைய தந்தையினுடன் பிறந்தவர்களை பற்றி உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன் அப்பன் சொல்வதை கவனமாக கேள். யாருக்கோ நம் அப்பன் வாக்கு சொல்கிறார் என்று நினைத்து என் குழந்தை என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. இது முழுக்க முழுக்க உனக்கான வாக்குதான். இது முழுக்க முழுக்க நான் உன்னோடு உனக்காக பேச வந்திருக்கின்ற வாக்கு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற இந்த வார்த்தைகளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன் முன்னால் நான் இருந்து நடத்துவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்பன் எதற்காக நம்முடைய தந்தையுடைய உறவுகளை பற்றி பேச வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அப்பன் இப்பொழுது எதற்காக இப்பொழுது நம்மிடத்தில் இந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ என்ன யோசித்தாலும் நான் எப்பொழுதும் உனக்கு சொல்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது அல்லவா? என் குழந்தையே, எந்த நிலை இருந்தாலும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இந்த அப்பன் ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ சற்று கவனிக்க வேண்டும். அப்படி நீ கவனிக்கவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒளித்து வைத்திருக்கின்ற ஏதாவது ஒரு விஷயம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை நீ புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட சூழ்நிலை, இப்பேற்பட்ட விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது தான் உன் முன்னால் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான நன்மை ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தந்தையுடைய உறவை பற்றி சொல்லி என்ன நல்லது நடக்கப் போகிறது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நான் சொல்ல வந்த விஷயம் நீ சரியாக புரிதலுக்குள் எடுத்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய தந்தையுடன் பிறந்த உறவு அங்கே செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் அப்படிப்பட்டது. நீயே இவர்களை நம்பி இத்தனை காலம் இவர்கள் நல்லதுதான் செய்வார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த நேரம் உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால் இவர்களால் உனக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதைத்தான் நான் செய்துவிட நினைக்கின்றேன். அத்தனை விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றிவிட முடிவு செய்திருக்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை இவர்களோடு தான் பயணித்து வந்திருக்கின்றாய். ஆனால் சில காலமாகவே இவர்களுடைய நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. சில காலமாகவே இவர்களுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. ஏதோ ஒன்றை அடைய வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு மட்டும்தான் இவர்கள் உன் குடும்பத்தோடு உன் தந்தையோடும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் தந்தை யார் என்ன சொன்னாலும் யார் எந்த செயலை சொன்னாலும் சட்டென்று மனம் இளகி விடுகிறார்கள். அதனால்தான் இவர்கள் எல்லாம் உன்னுடைய தந்தையை அவர்களுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். சொன்னது சட்டென்று மனம் இளகி போவார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதில் இருக்கின்றது என்ன? பார்க்காமல் அன்பை வைக்கும் பொழுது, அதை ஒரு விஷயம் கேட்கும் பொழுது அதை கொடுக்காமல் இருக்க முடியுமா என்று சொல்லி உடனடியாக அவர் எல்லாவற்றையும் கொடுத்து விடக்கூடியவர். இப்பேற்பட்ட ஒரு குணம் ஒருவருக்கு இருந்தால் அவர்களை ஏமாற்றுவது தானே மற்றவர்களின் நோக்கமாக இருக்க முடியும். ஏதாவது ஒரு வகையில் அவர்களை ஏமாற்றி இந்த வாழ்க்கையில் நாம் நல்லதை பெற வேண்டும் என்று நினைப்பது தானே அவர்களின் எண்ணமாக இருக்க முடியும். இந்த எண்ணங்களை கொண்டு இவர்கள் உன் குடும்பத்தோடு உறவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலுமே என் குழந்தை, உனக்கு இவர்களின் நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இவர்களுக்கும் நமக்கும் இடையில் சில தொலைதூரம் ஏற்படுகிறதே போன்ற ஒரு உணர்வு உனக்கு ஏற்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் பேச்சு வார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் உனக்கு வேண்டாதவர்களை தேடி தேடி பேசுவது என்று இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் நாம் சற்றென்று கவனிக்க வேண்டிய அவசியம் அல்லவா? ஏதோ ஒரு விஷயத்திற்காக இது போன்று நடக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்கின்றாய். நான் உன் அப்பன் உனக்கு வெளிப்படையாகவே சொல்கின்றேன். இவர்கள் உன் தந்தையிடமிருந்து ஒரு விஷயத்தை பறித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது கூட்டம் சேர்ந்து என் பிள்ளை உன்னுடைய தந்தை ஒவ்வொருவரின் மீது அன்பை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் இவர்கள் வேண்டும் என்று இவர்கள் உன்னுடைய தந்தை மனதை காயப்படுத்த தயாராகிவிட்டார்கள். வேண்டும் என்று இவர்கள் உன் தந்தை மனதில் நீங்காத கஷ்டத்தை கொடுக்க துணிந்து விட்டார்கள். நமக்கு சிறிய வயதிலிருந்தே இத்தனை நன்மைகளை செய்த ஒருவரை நாம் காயப்படுத்த நினைக்கின்றோமே என்ற எண்ணம் இவர்களுக்குள் ஒரு துளி அளவு கூட இல்லை. இவர்கள் செய்த அத்தனை விஷயங்களும் எந்த நன்றியும் இவர்களிடத்தில் இருக்கவில்லை. இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் சில விஷயங்கள் உணர்த்துகிறது அல்லவா? அதுபோலதான் இன்று இந்த விஷயத்தை நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்த இந்த வாழ்க்கை உனக்கு இவர்கள் கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களையும் பின்னாளில் அவர்களுக்காக சுயநலம் அங்கே இருக்கின்றது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். சுயநல மனிதர்களிடத்தில் நாம் பழகுவது என்பது தவிர்ப்பது தானே நல்லது. சுயநலம் எண்ணங்கள் கொண்ட இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் விட்டு விடுவது தானே நல்லது. நிச்சயமாக இந்த வாழ்க்கை மிக பெரிய நம்பிக்கை இழக்க செய்கிறது. நம்மை எப்படி இது போன்ற உறவுகளோடு இனி பழக முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் உருவாகிவிட்டது. நடப்பதையெல்லாம் நாம் என்னவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் என் குழந்தை வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று எதுவும் புரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த நேரமும் நமக்கான ஒவ்வொரு நன்மையையும் நம்மிடத்தில் கொடுக்காமல், என் நேரமும் நமக்கான சந்தர்ப்பத்தை நமக்கு உருவாக்கி கொடுக்காமல் அனைத்தையும் இவர்களே பறித்து கொள்கிறார்கள் எனும் பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இது மட்டுமா உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தையும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். யார் பெரியவர்கள் யார் சிறியவர்கள் என்பதை, யார் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் அடைகின்றார்கள் என்பது போல, யார் வசதியான வாழ்கின்றார்கள் என்றெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்றார்கள். இவர்கள் இந்த ஒப்பிடுதலில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட தொடங்கி இருக்கிறது. இதுவே இவர்களுக்கு முழு நேர வேலையாக இருந்து கொண்டு இருக்கின்றது, மாறிவிட்டது. என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் இவர்கள் செய்துவிட முடியும் என்று செய்கிறார்கள். இவர்கள் எண்ணங்கள் எப்பொழுதும் தெளிவாக இல்லை. இவர்கள் செயல் ஒருபோதும் உண்மையானதாக இல்லை. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை இவர்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பது மட்டுமே இவர்களின் ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நம் எந்த ஒரு இடத்திலும் இவர்களிடத்தில் எப்படி அன்பை எதிர்பார்க்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களிடத்தில் எப்படி ஒரு நல்லதொரு நட்பை நீ எதிர்பார்க்க முடியும்? இத்தனை காலமும் உன்னுடைய தந்தை அவருக்கு தேவையானதை பயன்படுத்தி இருக்கின்றார் என்பது கூட தெரியாமல் தன் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றார் அல்லவா? இனியும் இதை விட்டுவிட முடியாது. இனியும் இந்த சூழ்நிலை அப்படியே இருக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தந்தைக்கும் இவர்கள் மனநிலை உணர்ந்து வேண்டும். என் குழந்தையே, ஒருவேளை தந்தை இல்லாத குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் இனிமேலும் இவர்கள் பல ஏமாற்றங்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனால் எந்த விஷயமுமே இவர்கள் அறிவுரையின்படி செய்ய வேண்டாம். உன் தந்தைக்கு இவர் துரோகம் செய்திருக்கிறார் என்று உனக்கு தெரியும் அல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர் என்பது உனக்கு புரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கை செய்ய வேண்டாம். இவர்களுடைய எண்ணம் இதுதான் என்று நான் சொல்லும் பொழுது தெரிந்ததா அல்லவா? அதற்கு முன்பே உனக்கு தெரிந்ததா என்று ஒரு நொடி சிந்தித்து பார். அப்பன் எதற்காக இன்று இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றார் என்பதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு எடுத்துரைப்பதில் நான் சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நடத்துவதிலும் சொல்லிவிடுவதிலும் உன்னிடத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த விஷயம் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான மனநிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் செய்ய வேண்டும்.
இவர்களுடைய எண்ணங்கள் உனக்கு தெரிந்த பிறகும் இந்த பழக்கம் உனக்கு இப்பொழுது தேவையற்றது. இவர்களுடைய எண்ணத்தை முழுமையாக உணர்ந்துவிட்ட பிறகும் கூட தேவையில்லாத இந்த ஒரு நட்பை நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது. நடத்துவது எல்லாம் நன்மைக்குதான் என்பதனை நீ உணர்த்துவிட்டால் அது போதும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக தெய்வமே முன்னின்று உனக்கு பதிலை தேடி கொடுக்கும் என்பதை மறக்காதே. தெய்வத்தை நினைத்து எல்லா பயமில்லாதவர்கள் தன் இது போன்ற காரியங்களை எப்பொழுதும் செய்து கொண்டிருப்பார்கள். தெய்வம் நம்மை என்ன செய்துவிடும் என்கின்ற எண்ணம்தான் இவர்களுக்குள் எப்பொழுதும் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, இந்த எண்ணங்களை எல்லாம் இவர்களுக்குள் மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கில்லை. ஏன் தெரியுமா? அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக காத்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொன்றையும் ஒரு நொடி நினைத்து பார்த்தாலே இந்த வாழ்க்கையில் உனக்கான தைரியம் எல்லாம் தானாக பிறந்து விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயம் உறுதியாக உனக்கு கிடைத்துவிடும். சுற்றி இருக்கின்ற உறவுகளை நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்ற ஏமாற்றுகின்ற உறவுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எப்பொழுதும் போல நம்மை சுற்றி இருக்கின்ற சந்தோஷப்படுத்துகின்றவர்களை, இல்லை நம்மிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்க்காமல் இருக்கின்றவர்களை நம் அருகில் நீ வைத்து கொண்டிருந்தால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மன நிறைவு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கை, உனக்கான மன நிறைவும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் சொல்ல வந்த விஷயத்தை புரிந்து கொண்டாய் அல்லவா? உன்னுடைய தந்தை வழியில் உறவுதான் இதனை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. இவர்களிடத்தில் எண்ணங்களில் உண்மை இல்லை, இவர்களின் செயல்களில் தூய்மை இல்லை. எதை செய்து உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் இவர்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நொடியில் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இது போன்ற உறவுகளை காண்பித்து கொடுக்கின்ற தெய்வங்களுக்கு நன்றி சொல்லி எப்பொழுதும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் போதும். எப்பொழுதும் உன் தந்தையின் நிலையை கண்டால் மனதிற்கு வேதனையாகத்தான் இருக்கின்றது.
ஆனால் இதுதானே உண்மை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய மிக பெரிய உண்மை என்பதனை என் தங்கம் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.